சென்னையில் பாலினத்தை கூறிய மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோடம்பாடம் ஆர்க் கோடம்பாக்கம் ஆற்காடு சாலையில் உள்ள அந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து கருக்கலைப்பு செய்தது, போதிய உபகரணங்கள் இல்லாதது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தற்போது அந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை கூறிய மருத்துவமனைக்கு தற்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. கோடம்பாக்கம் ஆற்காடு சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அதிகாரிகள் சீல் வைத்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து கருக்கலைப்பு செய்தது, போதிய உபகரணங்கள், மருத்துவர்கள் இல்லாததால் சீல் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை கூறிய மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு தற்பொழுது டிஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு சுகாதார ஊரக பணிகள் துறை தரப்பிலிருந்து சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக சென்னையில் கருவில் இருக்கும் அந்த சிசுவின் பாலினத்தை கூறியது தொடர்பான புகாரின் அடுத்து அந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கும் ஆற்காடு சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையான கேடன்ஸ் ஹாஸ்பிட்டல் இந்த ஒரு முறைகேட்டில் ஈடுபட்டதன் காரணமாக இந்த ஒரு நடவடிக்கையினை சுகாதாரத்துறை மேற்கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக கருவில் இருக்கக்கூடிய அந்த சிசுவின் பாலினத்தை அடையாளம் கண்டறிந்து கருக்கலைப்பில் ஈடுபட்டதற்கான அந்த போதிய ஆதாரங்கள் இருந்ததன் அடிப்படையில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு சென்று மேற்கொண்டதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அந்த மருத்துவமனையில் போதிய உபகரணங்களும் அதே போன்று போதிய மருத்துவர்களும் இல்லாத காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக டிஎம்எஸ் தரப்பிலிருந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல பதினோரு மருத்துவ அந்த காரணங்கள் குறிப்பிடப்பட்டு நோட்டீஸ் என்பது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பதினோரு காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு ஊரக நலப்பணிகள் துறையின் இயக்குனர் இளங்கோவன் இந்த நடவடிக்கையினை எடுத்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.